டின் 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 டின். பார்த்தாலே உங்களுக்கு கிட்டார் வாசிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குல்ல? எனக்கும் அதே மாதிரி தான் ஒரு ஃபீல் இருந்துச்சு. உள்ளே வந்தோடனே இவர் வந்து ஒரு மியூசிக்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பார் போல, அதனால தான் இதெல்லாம் வாங்கி வச்சிருக்காருன்னு நினச்சேன். பார்த்தாலே ஷாக்காயிருச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு பட்டாசாம். இப்போ 2025 தீபாவளி வருது. இந்த 2025 தீபாவளிக்காக ஒட்டுமொத்த இந்தியாவும் சிவகாசியை நோக்கி வந்து பார்வையிட்டுக்கிட்டு இருக்காங்க. எந்த கடையில் pattasu வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது. ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஐட்டம். நான் கையில் வச்சிருக்கேன் பார்த்தீங்களா கிட்டாரு, அண்ணன் கையில் வச்சிருக்க பார்த்தீங்களா கடாயம், அந்த இருக்குது பார்த்தீங்களா பேட்டு. இன்னும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஐட்டம் வந்து புது ஐட்டம், நியூ அரைவல்ஸ்லாம் நிறையவே வந்திருக்கு. ஸோ என்னென்ன pattasu என்னென்ன ரேட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அந்த வகையில் இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் KGB கிராக்கர்ஸுக்கு வந்திருக்கோம். சூப்பரான ஐட்டம் இருக்குது. அண்ணே, இந்த 2025 தீபாவளிக்கு என்னென்ன ஐட்டம் புதுசாக வந்திருக்கு, இதோட ரேட் எவ்வளோ, இது எப்படிலாம் ஃபங்க்ஷன் வரிசையாக சொல்லிடுறீங்களா?
கண்டிப்பாக சொல்கிறேண்ணே.
ஓகேண்ணே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டோரா சிங்கர். இதோட ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா சைரனு, அதாவது ஒரு விசிலிங் சவுண்டோடு இருக்கும். ஸ்டாண்டோட உள்ளே கொடுத்துருப்பாங்க. உள்ளே 5 பீஸ் இருக்கும். 5 பீஸுமே பார்த்தீங்கன்னா மல்டி கலர், அதாவது கலரோடு வரும். சின்சன் சின்சன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது இவர் வந்து ஒரு ஒயிட் கலரில் இருப்பாப்புல. நைட் நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர் ஃபங்க்ஷனோட இருக்கும். நல்லா டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து வந்து நம்ம பீகாக்கு, பீகாக்லேயே பார்த்தீங்கன்னா சன்ரைஸ் பீகாக்கு போட்டிருப்போம், 5 சைடு பீகாக்குன்னு சொல்லி. அதாவது மினி இது. அதிலே பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்த சைஸ் வந்து பெருசு 3 சைடு பீகாக்குன்னு சொல்லி வந்திருக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து படா பீகாக்குன்னு சொல்லி கேட்பாங்க. அந்த படா பீகாக்கு தான். மயில் எப்படி ஆடுதுன்னு பார்த்தீங்களா?
ஓகே ஓகேண்ணே.
நம்ம பவுண்டரியில் மட்டும் டிஃப்ரெண்ட் கொண்டு வரல, கம்பியிலுமே டிஃப்ரெண்ட் கொண்டு வந்திருக்கோம். மற்றாப்புலேயே பார்த்தீங்கன்னா இது ஹார்டின் பார்க்லெஸ். இது வந்து 3 பீஸ் இருக்கும், 3மே டிஃப்ரெண்ட் கலரு. இது நம்ம பட்ஜெட் ப்ரைஸில் தான் கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸும் நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக நான் உங்களுக்கு எல்லாமே சொல்கிறேன். இது அதாவது தலை Diwali கொண்டாடுறவங்க எல்லாமே வாங்கிக்கிறது நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேரி மில்க்கு. சில பேர்லாம் லவர்ஸ் டேக்கு டேரி மில்க்லாம் தேடி தேடி அலைவாங்க. நம்ம பட்டாசுலேயே இப்போ டேரி மில்க் கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் சாக்லேட் கொடுக்கும்போது அதே மாதிரி தீபாவளிக்கும் லவர்ஸ் டே கொடுக்குறீங்களா, அதே மாதிரி தீபாவளிக்கும் கொடுக்கலாம் உங்கள் லவ்வருக்கெல்லாமும். அப்புறம் பார்த்தீங்கன்னா புஸ்வானண்ணா. புஸ்வானம் ஸ்டார்டிங்கில் பிக்கிலேருந்து ஸ்பெஷலு, அசோகா. அதுக்கடுத்த சைஸு பார்த்தீங்கன்னா கலர் கொட்டி, கலர் கொட்டிக்கு அடுத்த சைஸு நம்ம டீலக்ஸு. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே உங்களுக்கு கம்மியான ரேட்டில் தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா நம்ம ஹோல்சேல் டீலருங்கனால நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரை கலரு, ட்ரை கலர்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம டிஃப்ரெண்ட் கலர் வச்சுருக்கோம். அதாவது இது வந்து 5 பீஸ் இருக்கும். 5 பீஸுமே 5 கலரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம ஆங்கிர் பேடு, ஆங்கிர் பேடுன்னு சொல்லியிருக்கோம். இது ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபங்க்ஷனு. அதில் அந்த ஃபோட்டோவிலே கொடுத்துருப்பாங்க, பார்த்துக்கோங்க. அதில் என்ன இருக்கோ அதே கலர் தான் வெளியே வரும். அதுலேயுமே சின்னது சார், அது கொஞ்சம் பட்ஜெட் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுலேயே மினி கொடுத்துருக்கோம். இதுலேயும் வாங்கிக்கலாம் நீங்கள்.
இது வரைக்கும் நம்ம ட்ரை கலர் இதெல்லாம் இப்போ புஷ்வானம் இதெல்லாம் பார்த்தோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சக்கரம், சக்கரத்தில் வயர் சக்கரம். இது பார்த்தீங்கன்னா அந்த விஷ்ணு வச்சுருப்பாருப்பாங்க, அது மாதிரி டிஃப்ரெண்ட்டு. இது நீங்கள் கையில் இப்படி எடுத்துக்கிட்டு நீங்கள் இப்படி பிடிச்சா போதும், விஷ்ணு சக்கரம் கணக்கு நல்லா சுற்றும். நீங்கள் இப்படி பிடிச்சிக்கணும், இப்படி பிடிக்கக்கூடாது, இப்படி தான் பிடிக்கணும். சக்கரத்தில் வயர் சக்கரம் பார்த்தோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சக்கரத்தில் பிக்கு, அதாவது இது வந்து 10 பீஸ் கொண்டது. மினி, இதுலேயும் அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலு, ஸ்பெஷலுக்கு அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா டீலக்ஸ். இதெல்லாம் எல்லாமே கொஞ்சம் பட்ஜெட் ப்ரைஸில் தான் கொடுத்துருக்கோம். இது ஸ்பெஷலு, ஸ்பெஷலுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா டீலக்ஸு, அதாவது அதுக்கடுத்து பெரிய சைஸு. இது எல்லாமே உங்களுக்கு பட்ஜெட் ப்ரைஸில் கொடுக்கலாம். ஒரு மிடில் ஃபேமிலியாக இருந்து எல்லாருமே வாங்கிக்கலாம். எல்லாமே உங்களுக்கு பட்ஜெட் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் தாராளமாக ஆர்டர் போட்டு நம்மகிட்ட வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த வருஷம் வந்து அதில் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்ததில் கிராக்லிங் பவுண்டனி. இது வந்து 3 பீஸ் இருக்கும். மூணுமே பார்த்தீங்கன்னா ஒரு அடமழை பெஞ்ச மாதிரி சூப்பராக இருக்கும். இது டைமிங்கே பார்த்தீங்கன்னா நல்ல டைமிங் இருக்கும், நல்லா சட சட சடன்னு வெடிக்கும், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா டின்னு.
ஓகே.
நம்ம டின்னுலையுமே புஷ்வான கணக்காக வச்சுருக்கோம். இதெல்லாம் மல்டி கலரு, 3 கலர் வரும், 3 சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே. நீங்கள் வேலை கூல்ட்ரிங்க்ஸ் நினச்சி குடிச்சிடாதீங்க.
ரைட்.
நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மேஜிக் ஷோ. அதாவது 2 பீசஸ் இருக்கும், கரன்சி பேப்பரு வித்து உங்களுக்கு சவுண்டும் வரும். இது ஒரு மேரேஜுக்கு இந்த மாதிரி இதுக்கெலாம் நான் இப்போ வாங்குவாங்க, நல்லா விரும்பி வாங்கக்கூடியதான். இது நல்லா இருக்கும் இதோட இதே பார்த்தீங்கன்னா. அப்புறமா பார்த்தீங்கன்னா லட்டு, அதாவது திருப்பதி லட்டு, எல்லாம் 10 பீஸ் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு கோல்டு ஃபங்க்ஷனில் இருக்கும். நீங்கள் திருப்பதி தேடி போவீங்க லட்டு. நம்மகிட்ட KGB CRACKERS வந்தீங்கன்னா நம்மகிட்டே இருக்குது லட்டு.
ஓகேண்ணே.
ஆனால் இது வந்து வெடி, நீங்கள் வேறு லட்டுன்னு நினச்சி சாப்பிடக்கூடாது. இது வந்து இங்கேக்குள்ளே பொறுத்து வச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு புசுவ கணக்காக வரும். இதோட ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா கோல்டு கலரில் இருக்கும். அதான் இதோட ஃபெசிலிட்டி. இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து குண்டு வகைகள், hydro, king, classic, digital, dinosaur குண்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வெடிப்பை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும்.
அவ்வளோ சுத்தமாக இருக்குண்ணே, கொஞ்சம் கூட மருந்து வெளியில் வராமல்.
எதுவுமே உங்களுக்கு எந்த ஒரு டேமேஜ் இருக்காதுன்னா எல்லாம் பக்காவாக இருக்கும். ஃபுல்லாக பிராண்டடு ஸ்ரீ விஜய்.
அட சூப்பராக இருக்கு பாருங்க ட்ராக்ஷன். அது மட்டும் இல்லாமல் மிஷின் 3 வேறு போட்டிருக்காங்க.
ஆமாம், நம்ம எல்லாமே குவாலிட்டியாக தான் இது பண்ணுவோம்.
ஓகேண்ணே.
டைனோசர் பார்த்தீங்களா, அதுக்கடுத்து டிஜிட்டல் பாம்பு பார்க்கவே பயங்கரமாக இருக்கா?
ஆ
இது வெடித்து பார்த்தா எப்படி இருக்கும்?
வாவ், கிட்ட போகவே முடியாது.
நீங்கள் இதை வெடித்து பார்க்கணும்னா, இதை நீங்கள் வெடித்து பார்க்கணுன்னா kgbcrackers.comல ஆர்டர் போடணும்.
சூப்பர்.
அதே மாதிரி வாழா இல்லைன்னு சொல்லி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதாவது டிஜிட்டல் வாழா, இதை பற்றி பார்த்தீங்கன்னா கலரோடு கிடைக்கும். அதாவது பகலில் பார்த்தீங்கன்னா வாழா எஃபெக்ட் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இதுவும் இருக்கும். நைட் நேரம் பார்த்தீங்கன்னா வாழா எஃபெக்ட் இருக்கும். அது போக வந்து கலரும் உங்களுக்கு வரும். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுமோ. ஏன்னா வாழை வந்து வெடிக்கக்கூடாதுன்னு சொல்லி கவர்மெண்ட்டு தடை போட்டிருக்கு. அதனால் வந்து நம்ம கடையில் வந்து வாழை அது நம்ம விற்கிறது கிடையாது. அதுக்கு போல தான் டிஜிட்டல் வாழான்னு சொல்லி விற்கிறோம். நீங்கள் வாழை இல்லைன்னு கவலைப்பட வேண்டாம், இதுலேயே வாங்கி நீங்கள் வெடிச்சிக்கலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா கும்பு 100 வாழான்னு கேட்பீங்களா, 100 வாழான்னு சொல்லி. 100 வாழா எப்படி வெடிக்குமோ அதே மாதிரி தான் இதுவும் வெடிக்கும். 200 வாழா வெடிக்கக்கூடிய எஃபெக்ட் வந்து இதுலேயும் இருக்கும். 90 வாட்ஸ்ன்னு சொல்லி கொடுத்துருப்போம். நீங்கள் எல்லாமே வாழை இல்லைன்னு கவலைப்பட வேண்டாம், இதுலேயும் நீங்கள் வெடிச்சிக்கலாம். ஆனால் லோட்டஸ் வீலு, அதாவது ஒரு காரு நினச்சிட வேண்டாம், உள்ள கார் இருக்குமோ அப்படின்னு நினைக்க வேண்டாம். இது லோட்டஸ் வீலு. அதாவது பார்த்தீங்கன்னா புஸ்வான கணக்காக சக்கரம் கணக்காக தான் நீங்கள் கீழே பொறுத்து வச்சீங்கன்னா போனால் ஃப்ளவர் வந்து அது கீழே வரும், இது வந்து மேலாப்பில் சுற்றும். பார்க்குறக்கே சூப்பராக இருக்கும். ஒரு வாட்டர் ஃபங்க்ஷன் கணக்காக வரும். அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளோட லாலிபாப் pattasu, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் 5 பீஸ் இருக்கும். டைமிங் பண்ணால் அட்டகாசமாக இருக்கும். இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா 1 நிமிஷம் வரைக்கும் இருக்கும். எந்த ஒரு பட்டாசுல இல்லாத டைமிங் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். வெடித்து பார்க்குறதுக்கேமோ வாங்கி நீங்கள் வெடிக்கணும் அப்படின்னா kgbcrackers.comல நீங்கள் வாங்கி ஆர்டர் போட்டுக்கலாம். பவுண்டர்லேயும் பார்த்தீங்கன்னா அதாவது சிங்கிள் பீஸ் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு, ஒரு சில்வரு, இந்த மாதிரி மல்டி கலர் அதை கொடுத்துருப்பாங்க. இதில் ஒன்று சிங்கிள் கலர் வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டபுள் கலர், அதாவது ஒரு ரெட்டு வருது அப்படின்னா ஒரு ஒயிட்டு வரும். ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்ததுக்கப்புறம் மறுபடியும் வரும். இதெல்லாம் டைமிங்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இது நீங்கள் ஆர்டர் போட்டு நீங்கள் கண்டிப்பாக வாங்கி வெடிக்கலாம். அடுத்து பார்க்க போகிறது இதெல்லாம் பற்ற வைக்கணும்னா கண்டிப்பாக வந்து ஸ்பார்க்லஸ் வேணும். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா ஸ்பார்க்லஸ் 10 cmலேருந்து நம்ம 30 cm வரைக்கும் இருக்குது. 30 cm மட்டுமே இருக்குதுன்னு நினைக்க வேண்டாம். அது போக 50 cmமும் நம்மகிட்ட இருக்குது. அதாவது 50 cm மட்டுமே இருக்கா சார், வேறு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இல்லையா, கம்பியில் ஏதாவது டிஃப்ரெண்ட் இல்லையான்னு கேட்பீங்க. அதனால தான் கொண்டு வந்திருக்கோம் ரொட்டேட்டிங் ஸ்பார்க்லஸ்ன்னு சொல்லி. இதை வந்து இப்போ நீங்கள் எடுத்து பொருத்துனீங்கன்னா ஒரு ராட்டனம் எப்படி சுற்றுமோ அதே மாதிரி இதுவும் சுற்றும்.
ஓகேண்ணே, இப்போ வந்து கீழே வெடிக்கிற வெடிகள்லாம் பார்த்தோம்.
ஆமாம்,
கொஞ்சம் மேலே போய் வெடிக்கிற மாதிரி நம்ம வெடித்தோம்னா 10 ஊருக்கு தெரிகிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி வெடிகள்லாம் என்னென்ன இருக்குது?
கண்டிப்பாண்ணா. ஸ்டார்டிங்கில் அதில் நம்ம பட்ஜெட் ப்ரைஸ்ன்னு கொடுக்குறோம். அதாவது சோட்டாலேருந்து இருக்குண்ணா.
ம்.
சோட்டா பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து சோட்டா பென்சின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
அந்த சைஸு 2 இன்ச்சு பைப் இருக்குது நம்மகிட்ட. அதுலேயும் 3 பீஸ் இருக்குது. அதாவது 3 பீஸ் இருக்கும் உள்ளக்க.
ஓகே.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா 3.5 சிங்கிள், 3.5 சிங்கிள்னு சொல்லுவாங்க, அந்த இது இருக்குது. நம்மகிட்ட 4 இன்ச்சு சிங்கிளும் இருக்குது.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுலேயே டபுள் பால் சார், டபுள் பால் இருக்குது, ட்ரிபிள் பால் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 7 ஸ்டெப்பு, 12 ஸ்டெப்பு.
இது என்னென்ன இது? Double ball, triple ball, 7 step, 12 step, இதெல்லாம் எப்படி ஃபங்க்ஷன் ஆகும்? திருவிழாவெல்லாம் வெடிக்குது அந்த மாதிரியா?
அதே மாதிரி தான். அதாவது சிங்கிள் பாலாக வெடிச்சிருக்கு பார்த்துருப்பீங்க, அதுலேயே டபுள் பால் இருக்குது.
ஆமாம்.
ஒரு அதாவது திருவிழாக்கு ஐபிஎலுக்குலாம் வெடிப்பாங்கள்ல, அந்த மாதிரி தான் இது.
ம் ம்
பார்த்தீங்கன்னா 7 பால், 7 ஸ்டெப்புங்கிற வந்து 7 பால், 7 போய் வெடிக்கும்.
ஓகேண்ணே.
7மே டிஃப்ரெண்ட் கலர், 7 கலர் வரைக்கும்.
Super super super
அதிலே 12 ஸ்டெப்பு, அதெல்லாம் 12 பீஸ் மேலே போய் வெடிக்கும்.
சூப்பர்ண்ணே.
12 பால் வெடிக்கும்.
ஓகேண்ணே. சரி, நெக்ஸ்ட்டு.
நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஐபிஎல் வெடி. அதாவது சிசிலிங், அதாவது நம்ம ஐபிஎல்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த pattasu லாம் நம்மளாம் வாங்க முடியுமா, இதெல்லாம் நம்ம வீடியோவில் மட்டும் தான் பார்க்குறோம்னு நினச்சிருப்பீங்க.
ம்
நீங்களும் வாங்கி வெடிக்கலாம். அதுவுமே நம்ம பட்ஜெட் ப்ரைஸில் தான் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐபிஎலுக்கு பொறுத்தவங்களை அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். இது ஒரு காலி கிரவுண்டில் வச்சு தான் பொருத்தணும்.
ஓகே
நீங்கள் வீட்டு முன்னாடி வச்சு பொருத்திடாதீங்க தயவு செய்து. இது வந்து ஒரு காலி கிரவுண்டில் வச்சு பொறுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கே கொஞ்சம் கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும்.
ஓகேண்ணே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 12 ஷாட்டு, ஷாட்டில் 12 ஷாட்லேருந்து 12 ஷாட்டு மல்டிக்கலு, 25 ரைடரு, 12 ஷாட்டு விசிலிங்கு, 25 விசிலிங்கு. அப்புறம் அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஷாட்லேயும் வந்து 30 ஷாட்டு, 60, 120 இருக்குது. அப்புறம் அதுலேயுமே ப்ரீமியம் இருக்குது. அதான் நீங்கள் 120 மட்டும்தான் இருக்கா சார், அதுக்கடுத்த சைஸ் எதுவும் இல்லையா அப்படின்னு நினைக்க வேண்டாம். அதிலே பார்த்தீங்கன்னா 240, இதுவும் உங்களுக்கு ஒரு திருவிழாவில் வெடிக்கக்கூடிய pattasu தான். டைமிங்கு நல்லா அட்டகாசமாக நல்ல டைமிங் இருக்கும். நீங்கள் அழகாக வாங்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கிஃப்ட் பாக்ஸும் இருக்குது. நீங்கள் சார் கிஃப்ட் பாக்ஸ் இருக்கா சார் அப்படின்னு சொல்லி சில பேர்லாம் கேட்டிருப்பீங்க. நம்மகிட்ட கிஃப்ட் பாக்ஸ் இருக்குது. நீங்கள் அதுவும் நம்ம வெப்சைட்டில் கொடுத்துருப்போம். இதுலேயுமே நம்ம காம்போ பேக்கும் கொடுத்துருக்கோம். 2500 ரூவாய்க்கு இருக்குது, 3500 ரூவாய்க்கு இருக்குது, 5000 ரூவாய்க்கு இருக்கும். காம்போ பேக்கு எல்லாமே கொடுத்துருக்கோம். நீங்கள் அதுவும் நம்ம வெப்சைட்டில் எல்லாம் ஒவ்வொரு காம்போ பேக்கும் நம்ம என்னென்ன ஐட்டம்ஸ் வந்து உள்ளக்க போட்டிருக்கோமோ அது எல்லாமே list வாரியாக கொடுத்துருப்போம். நீங்கள் அந்த லிஸ்ட்டில் பார்த்துட்டு கூட நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம்.
இந்த pattasu லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வேணும்னா வாங்கலாம். நான் பார்க்கும்போதே வந்து அதிசயமாகவே இருக்குது. எக்கச்சக்கமான டிஃப்ரெண்ட் ஐட்டம்லாம் சூப்பராக இருக்குது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய கடை எந்த இடத்துல இருக்கு நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னா?
நான் நேரில் வந்து பார்க்கணுன்னா நம்ம SIVAKASI டு சாத்தூர் ரோட்டில் கோணாமட்டிங்கிற ஏரியாவில் மெயின் ரோட்டில் சங்கரி மகாலுக்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம KGB CRACKERS வந்து லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் நேரில் வந்து ஆர்டர் போனாலும் நீங்கள் SIVAKASI வந்துட்டு ஒரு கால் பண்ணால் போதும். இல்லை திருநெல்வேலி டு தூத்துக்குடியிலேருந்து வர்றவங்க வந்து பார்த்திங்கன்னா சாத்தூர்லேருந்து வந்தாலே உங்களுக்கு ரொம்ப பக்கம். இல்லை சார் நாங்கள் SIVAKASI வந்துட்டு தான் வருவோம் அப்படின்னா நீங்கள் SIVAKASI வரும்போது எனக்கு ஒரு கால் பண்ணால் போதும், உங்களை கூப்பிட்றதுக்கு நாங்களே வந்துடுவோம்.
ஸோ தேவைப்படுறவங்க நீங்கள் நேர்லேயே வந்து வாங்கிக்கலாம். ஒருவேளை நீங்கள் நேரில் வர முடியல அப்படின்னா ஃபோன் நம்பர் இருக்குது, வெப்சைட் அட்ரஸ் இருக்குது, நீங்கள் அதுலேயும் போய் ஆர்டர் பண்ணிக்கலாம். இதோடைய ப்ரைஸ் list லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெப்சைட்லேயே இருக்குது, அதில் போய் பார்த்துக்குங்க. கூடிய சீக்கிரம் நீங்கள் முன்னாடியே வாங்கிருங்க. எதுக்காகனா இந்த தீபாவளிக்கு வந்து வரலாறு காணாத அளவுக்கு விலைவாசி உயர்வாகும் அப்படின்னு எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கே நீங்கள் பார்த்துருப்பீங்க செய்திகள் எல்லாத்துலேயுமே. அப்படிங்கும்போது நிறையா இன்சிடென்ட் நடந்துக்கிட்டு இருக்குது ஃபேக்ட்ரியில். அப்படி இருக்கிற போது நீங்கள் முன்னாடியே வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சேஃப்டி. எந்த அளவுக்கு நீங்கள் ஒவ்வொரு நாளைக்கு முன்னாடி நீங்கள் வாங்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பணமும் மிச்சமாக இருக்கும். கரெக்டானே?
கரெக்டுண்ணா, நீங்கள் 100க்கு 100 உண்மை நீங்கள் சொல்கிறதுல.
ஓகேண்ணே. ஸோ வந்து தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.